யூனியன் மினிஸ்டரா நீங்க இருந்திருக்கீங்க பல்வேறு தலைமுறையான நிகழ்ச்சிகள் நடந்து ஆனா சமீபத்தில் நடந்தது பெரும் பேசுபொருள் மாறினது கேள்வி கேட்டவங்களும் என்ற குற்றச்சாட்டு வருது இது வந்து அவங்களுடைய சொல்லப்படாது அப்படின்றத வாயடிக்கிறாங்க அதுக்கு காரணம் வந்து பாருங்க நாங்கள்தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு மாநில மக்களவை உறுப்பினர் வரும் அதனால மக்களின் பிரச்சனையில் நாங்கள் அறிகிறோம் சிலர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் நியமனம் செய்யப்படுகிறார் அவ்வளவு நியமனம் செய்து கிட்ட பத்தாண்டுக்கு மேலாக அவர்கள் அமைச்சர் இருக்காரு மக்கள் பிரச்சனை அவருக்கு தெரியவில்லை கேட்டா நான் வெங்காயம் சாப்பிடறது இல்ல நான் இது சாப்பிடறது இல்லைன்னு சொல்றாங்க இதெல்லாம் பேச்சா எதுவா இருந்தாலும் சரிங்களா எங்கள் தலைவர் சொல்றது போல எங்களுக்கு வாக்களித்தவர்களும் சரி வாக்காளி வாக்கு அளிக்காதவர்களும் சேர்ந்து நாங்க வேலை செய்யணும் என்ன சொல்றோம் நாங்க எங்க தலைவர்கள் விட்டு விட்டுருவோம் நீங்க எம்பி கிடையாது நீ ஒரு கவுன்சிலர் போ மக்களின் பிரச்சனையை நீங்கள் தீர்க்க வேண்டும் இதுதான் எங்களுக்கு இந்த கழகத்தின் பணி ஏன்னா நாங்க வந்து பாரம்பரிய அவங்க என்ன பண்றாங்க மக்களே பார்க்க போறாங்களா அவங்களுக்கு வந்து அதிகார துஷ்போகம் தான் செய்ய முடியும்

மக்கள் மீது அவரை அவளுக்கு கா மக்களை வந்து மறக்கலாம் வெளியே என்னன்னு பேச அடுத்த கூப்பிட்டு ரூம்ல வச்சு ஆபீஸ்ல வச்சு மறக்கலாம் இது சரியாது தவறு இல்லையா உங்களுக்கு என்ன சொல்லுறோம் அங்க மேடையிலே இதே பாருங்க குஜராத் மும்பைல ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது அப்போது குஜராத்தை சேர்ந்த ஒருவர் சொல்றாரு நீங்க இவ்வளவு வரி போடுறீங்க கிட்டத்தட்ட நீ ஸ்லீப்பிங் பார்க்க இருக்கீங்க ஏன் படத்துல நீங்க நடத்துகிறது அவருக்கு சிரித்து கொண்டு பதிலளித்தார் யாரு இதே நிர்மலா சீதாராமன் குஜராத்தை சேர்ந்தவர் இந்தி பேசியவர் என்றால் அவருக்கு மரியாதை அங்க தமிழ்ல பேசுறாங்களுக்கு என்ன சார் அவங்க அவங்க அழுதா நான் கேட்க மாட்டோமா அது நாங்களும் வாக்களித்த இங்க இருக்க மக்கள் இந்திய பிரஜைகள் கேட்பது எங்கள் உரிமை குறையை கேட்டால் குறை நிவர்த்தி செய்வது தான் ஒரு அரசாங்கத்தின் ஒரு அமைச்சரின் பொறுப்பு பொறுப்பற்ற அமைச்சரின் செயல்பாடு வருத்தது அதே போல மத்திய பேசும் போது நீட் எக்ஸாம்னால ஏழை மாணவர்கள் வந்து மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க இல்லைன்னா இந்த கல்லூரிகள் அதிக கட்டணம் இருக்கும் அதாவது தொடர்ந்து நம்ம வந்து சொன்னோம் முதல்ல கேபிடேஷன் ஃபீ இருக்கு நான் கேபிடேஷன் ஃபீயை ஒழிக்க போறேன்னு சொல்லி கொண்டு வந்தேன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ கல்லூரி ஒரு ஆண்டுக்கு ஃபீஸ் வந்து இருபத்தஞ்சாயிரம் இருந்து முப்பதாயிரம் ரூபாய் இருக்கு இன்னைக்கு ஒரு மருத்துவ கல்லூரி ஆண்டு ஃபீஸ் பிரைவேட் காலேஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சருக்கு இதற்கு யார் காரணம் ஒன்றிய அரசு தான் இதே ரெண்டாயிரத்து பதினெட்டுல இந்தமா வந்தாங்கல்ல த இந்த நிதியமைச்சர் ஒன்றிய அமைச்சர் திருமலா சீதாராமன் அவங்க அப்போ நிதிய அமைச்சர் வேலுதா பிறகு இவங்க என்ன முதலமைச்சர் ஆக போறாங்கன்னு ஆசைப்பட்டு மூணு மாசம் டேரா போட்டாங்களே இதுக்கு தமிழ்நாட்டுல தான் முதலரா ஆகிறதுக்கு அடிமை ஆட்சியை விட்டு விழுத்தலாம் என்று அப்போ அந்த மாசம் இந்த ஆண்டு நீட் இருக்காது அதற்காக நாங்கள் பாடுபடுகிறோம் அப்போ நீ முதலமைச்சராக போறேன்னு ஒரு கனவு இருக்கும்போது நீங்க பேசுறீங்க இப்போ அந்த கனவு இப்ப நீட் நான் என்ன சாதிச்சுட்டீங்க இப்ப நான் கேக்குறேன் உங்களுக்கு மருத்துவம் பாக்குறாரு பிரதமருக்கு மருத்துவம் பாக்குறாரு குடியரசுத் தலைவருக்கு மருத்துவம் பாக்குறாங்க நிர்மலா சீதாமி மருத்துவம் பாக்குறாங்க அவங்க நீட் எழுதினாங்களா நீட் எழுதிலல்ல நீட் எழுதும் தலை சேர்ந்த மருத்துவர்கள் இந்த உலகத்திலே தலை சேர்ந்த மருத்துவர்கள் யாரு என்றால் நீட் எழுதாது அது முடிக்கிறேன் இவரின் போது ஏன் உங்களுக்கு இது காரணம் என்றால் அறுவதில் என்ன பண்ணீங்க மெடிக்கல் மெடிசன் படிக்கணும் சமஸ்கிருதம் தெரிஞ்சுக்கணும் நீங்க சமஸ்கிருதத்துக்கும் மெடிசன் படிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் ஒரே ஒரு சம்பந்தம் தான் நீ உயர் ஜாதி தான் நீ மெடிசன் படிக்கணும் மற்ற ஜாதியினர் படிக்க கூடாதுதான் இதே இப்ப கொண்டு வராங்க இப்ப நீட்ல வந்து இவ்வளவு குழப்பாடு கொஸ்டின் பேப்பர் என்ன பண்றாங்க ஒரே நாள் ஒரே டைம்ல இருக்கிறாங்களா ஜப்பான்ல வந்து எழுதலாமா கொஸ்டின் பேப்பர் அந்த கொஸ்டின் அங்க லீக் ஆகி இங்க இந்தியாவுக்கு வந்து ஒரு ஆன்சர் ஷீட் லீக் பண்றாங்க எவ்வளவு ஊழல் எடுத்திருக்கு ஒரு சிபிஐ என்கொயரி எடுத்திருக்கு அதற்கான பொறுப்பான அமைச்சர் ராஜினாமா செய்தாரா இல்லையா மூடி மறைக்கிறாங்களே நீட் தேர்வு உலகப்படி தென்னகத்திலே நடக்க நீட் தேர்வு சுத்தமான இருக்கு மக்கள் மது அவ்வளவு கடினமா இருக்கு வரும்போது கிட்டத்தட்ட செக்கிங்ல பாவ மாணவர்கள் வந்து என்ன படித்தோம் என்பதை மறந்து விடுறாரு ஆனால் வட மாநிலத்தை பார்த்தீங்க என்றால் ஆசிரியர்களும் பெற்றோரும் பெற்றோர்களும் கொஸ்டினி பிரிவித்து கூடவே போய்

பாரதிய ஜனதா தப்பு பிடிக்கா சொல்றீங்களா எனக்கு தெரியாது என்ன சொல்ல வரீங்க பாரதிய ஜனதா அரசு தவறான நெய்யை குடுத்தாங்கன்னு சொல்றீங்களா தொழிலாளர்கள் பேசும்போது ஒரு முகம் தமிழ்நாடு அதுங்க தமிழ்நாடு தொடர்ந்து அவங்க தேர்தல் புறக்கணிக்கிறதுக்காக ஒரு டிட்டன் கோபம் தான் அதாவது தமிழ்நாட்டு மக்களை வந்து பெரியாரு அண்ணா கலைஞர் மு க படிக்க வச்சாலு எங்களுக்கு வந்து எழுதுக நம்ம என்ன கேள்வி கேட்கணும் அங்க பாவம் படிக்க வைக்கல அவன் கேள்வி கேட்குறதே இல்ல இன்னைக்கு வந்து அதிக முதலீடு தமிழ்நாட்டுக்கு ஏ வருது என்றால் இந்தியாவில் வந்து பெரிய சொத்து என்ன சொத்து மனித வளம் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளாக மனித வளத்தை படிக்க விடாம வச்சது யாரு அவங்கதான் இன்னைக்கு படிக்க வச்சது யாரு பெரியார் அண்ணா கலைஞர் தளபதி மு க ஸ்டாலின் அதிகமான படித்த மனித வளம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு அதனாலதான் பெருக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் தலைவர் தான் முதல் திட்டம் மாணவிகள் அவங்களே வந்து படிப்பு மேல் படிப்பு படிங்க நீ வெளிநாடு செல்வீங்களா அதுக்கும் நாங்கள் உதவுகிறோம் என்ற திட்டத்தை நமது முதல்வர் கொண்டு வந்து நாம் அது படித்த மாநில முதல் மாநிலமாக தான் தமிழ்நாடு முன்னேறும் அவர் இன்னைக்கு நெத்திக்க போறாருங்க என்னைக்கு பிரதமர் ஆனவரு அன்னிலே அவர் இந்தியாவில இருக்கதான் கொஞ்சம் கம்மி சரி ஏற்கனவே பாஜக வாஜ்பாய் தலைமையில அரசாங்கம் இருந்தாலும் கூட அந்த காலகட்டத்தில் எதிர்ப்பை விட இருக்கிற பிஜேபி அரசாங்கத்தில் கடுமையான எதிர்ப்பு இருக்கிற காலம் அதுவே வாஜ்பாய் அவர்கள் இவ்வளவு தீவிரமாக மத பெரியூட மோடி அவர்களோ அவர் குஜராத் முதலமைச்சர் இருக்கும் போது கோத்ரா ரயில்வே பத்திரம் சிறுபான்மை குறிப்பாக இஸ்லாமியர் கிறிஸ்துவர் மீது கடும் வெறுப்பில் இருக்கிறார் அந்த வெறுப்பு அரசியலை வைத்துதான் அவர் வாக்கு பெறலாம் என்ற ஒரு தவறான புரிதலோடு செயல்படுகிறார் அது மட்டும் அதை வளர்த்து வருகிறார் எப்ப பார்த்தாலும் எதுவார்த்தால் ஒரு மத பிரச்சனையை கொண்டு வந்து ஒரு மதத்தை வச்சு அவருக்கு ஆட்சி அமைக்க பார்த்துக்கிறார் ஏ இதே பார்த்தீங்க என்றால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ன பண்ணாங்க பாஜக வெற்றி வேல் கையில முருகருவத எடுத்தாங்க அப்புறம் வந்து இந்த தேர்தல் ஜெய் ஸ்ரீராம் எடுத்தாங்க எங்க அயோத்தி கட்டாங்களோ அங்கேயே பாஜக ஓட்டு இல்ல என்ன பண்ணாரு ஜெய் ஜெகநாதன் ஒரிசால அவங்க ஆட்சி அமைச்சோன்னா ஜெய் ஸ்ரீராமையும் அவர் விட்டுவிட்டார் அவருக்கு அந்தந்த காலகட்டத்திலே எதாவது பயன்படுகிறதோ அது பயன்படுத்தி மக்களை திசை திருப்பி ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா இருக்காங்க நாங்க வந்து இங்க எங்கள் பழக்க வழக்கங்கள் நான் செய்வோம் ஆனால் எங்களுக்கு தேவை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிறப்பான ஆட்சி எங்கள் தேவைகளை திரு மு க ஸ்டாலின் சிறப்பாக செய்கிறார் இருக்கும் போது அது மிக கஷ்டமான காலகட்டத்தில் ஆகிய ஆட்சி அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு அடிமைகள் இருந்தது என்ன என்றால் ஜெயலலிதா கிட்ட இருந்தே தயார் நடக்கிறாங்க அதுக்கு பிறகு வந்து சசிகலா கிட்ட காலை குளிச்சாங்க பெண்ணாச்சிரம் மேல குடித்து அவங்க உருவு தண்டு வலிந்து கொண்டே இருப்பதால் தான் இந்த பிரச்சனை இப்போது அவங்களுக்கு நிற்க முடியும் நிற்க முடிய பாஜக செய்தவர்கள் பத்தாண்டுகளுக்கு தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டது அது அதனால தான் தமிழ்நாடு பின்னுக்கு தள்ளப்பட்டது இது நீட்டு வர காரணம் அவர்கள் தான் காரணம் அவர் பாஜக அரசு என்ன சொன்னாலும் அதை தலை குறிஞ்சி செய்தார்கள் அது முக்கிய பொறுப்பு எடப்பாடி அவர்கள் முக்கியமான பில் விவாதத்துக்கு வரும்போது எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்விக்கு பதில் அளிக்கப்படுகிறது அல்லது வெளியில போன பிறகு அந்த பில்லை நிறைவேற்றோ வெளியே பாரா சென்ற பாராளுமன்றத்திலே எங்களுக்கு உள்ளே விடுதலை எங்களை எல்லாம் நூற்றுக்கு நூற்றை பேரை சஸ்பென்ட் செய்து விட்டு அனைத்து சட்ட அவர்கள் கொண்டு வந்தது உண்மனா நாங்க கேட்டோம் இந்தியன் பீனல் கோட் இருக்கு ஐபி அது ஏன் இந்தியில விக்கிறீங்க வாயில வரவே இல்லை பாரதிய சந்நிதி இதோ சொல்றாங்க எதுக்கு மாற்றம் இந்தியா பாராளும நாடாளுமன்றம் சட்டத்தை திருத்தி கொள்ளலாம் பேர மாதம் இந்தி பேரை தான் கொண்டு வர வேண்டும் என்று பேர்ல ஏன் இதனால் மக்கள் பயன்பாடு ஐம்பது சதவீதம் குறைவாக தான் மக்கள் இந்தியை பேசுறாங்க ஏழு சதவீதம் மக்கள் பிறமொழி பேசுகிறார்கள் பிறமொழி மொழி பேசுகிற மக்களுக்கு ஆங்கிலம் பயன்படுகிறது இன்னைக்கு ஆங்கிலம் பயன்படுத்த படிப்பதால் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களோ கர்நாடகை சேர்ந்தவர்களோ கேரளாவை சேர்ந்தவர்களோ ஆந்திராவை சேர்ந்தவர்களோ வெளிநாடு சேர்ந்து படித்து பலர்கள் நல்ல வேலையில் இருக்கிறார்கள் ஏன்

எங்கள் தலைவர் தலைவர் மு க இது சாத்தியமா இது தேவையா இன்னும் பார்த்தீங்கன்றால் ஜாதி வாரியர் கணக்கெடுப்பை எடுக்கணும் என்று நம்ம இது இது மக்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பே எடுக்கல ஒவ்வொரு பத்து ஆண்டுகளும் மக்கள் தொகை கணக்கெடுப்பது வழக்கம் ஆனால் கடந்த கடைசியாக எடுத்த கணக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரு நலத்திட்டங்களை கொண்டு வர என்றால் எவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள் கொரோனா வந்துவிட்டது கொரோனாவில் மக்களுக்கு கணக்கெடுப்பு முடியவில்லை என்று ஒரு வெட்டியான காரணத்தை சொன்னார்கள் ஆனால் பல நாடுகளிலே கணக்கெடுப்பை எடுத்து முடித்து விட்டார்கள் மக்களை எங்களிடம் என்றால் நீங்கள் கணக்கெடுக்கவே எப்படி நலத்திட்டங்களை திட்டங்களை நீங்கள் மக்களிடம் எடுத்து அது குறிப்பாக இன்று வாரியாக கணக்கெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை நாடு முழுவதும் முடிக்கிறது இவ்வாறு எழுப்ப பண்ணுவதால் எந்தெந்த சமுதாய மக்கள் ஒடுக்கப்பட்டுள்ளார்களோ அவர்களை திட்டங்கள் வரவில்லை என்பது நமக்கு மிக மிக தெரியும் இதனால் அந்த மக்களுக்கு உதவி பெறுகின்ற வகையிலே அரசாங்கம் எந்த நல்ல முறை செயல்படுவதற்காக என்பதற்காக கேட்கணும் அதை விட்டு விட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் இனமோ இதனால் வந்து என்னத்தை சாதிக்கப் போகிறாள் இன்று ஒரே நாளில் கூட இந்தியாவில் தேர்தல் நடத்த அவர்களுக்கு இயலவில்லை ஏழு கட்டமாக பொது நாடாளுமன்ற தேர்தல் நடந்து இப்பொழுதுதான் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு காஷ்மீரில் இன்றைக்கு தேர்தல் நடக்க இருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல் நடத்திய நாடுகள் காஷ்மீர் மாநிலத்துக்கு ஆனால் காஷ்மீர் மாநிலத்துக்கு சட்டமன்ற தேர்தலை நடத்த அவர்களால் இயலவில்லை இப்பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல் இதனால் என்ன செய்யப் போகிறது ஏற்கனவே சென்ற நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பல குழப்பங்கள் இருக்கிறது என்று அனைவராலும் பேசப்படுகிறது ஆகையால் மேலும் இந்த மாதிரி செய்வதால் பாஜக ஏதோ சதி தீட்டுகிறது என்பதை நாங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு இல்லைங்கிற மாதிரி சொல்ல முடியும் ஏன்னா இரண்டு தேர்தலில் பத்து வருஷம் தேர்தல் நடத்த முடியாத ஒரு அரசாங்கம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நடத்த முடியுமா அதான் நான் சொன்னங்க அதாவது காஷ்மீரில் எலெக்ஷன் நடத்த முடியாத இந்திய ஒன்றிய அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த முடியுமா கேட்குற ஒன்றும் ஒரே பின்னா முதல் கட்டமாக நாடாளுமன்றமும் சட்டமன்றத்தில் ஒரே நாளில் சரி அங்க ஒரு சட்டமன்றத்துல ஒரு கட்சிக்கு வாய்ப்பு இல்லை ஆட்சி அமைக்க வாய்ப்பு இல்லை இல்ல ஆட்சி அமைச்ச ஆட்சி கலைகிறது அப்ப என்ன பண்ணுவீங்க ஒரே வருஷத்து ஒரு வருஷத்துல ஆட்சி கலைகிறது அப்ப அதுக்கு தேர்தல் எடுத்துக்கலாம் இல்ல நான்கு ஆண்டு நீங்க காத்திருப்பீங்களா இல்லை ஒன்றிய அரசு கூட ஏற்படலாமே என்னால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு இன்றைக்கு ஒன்றிய அரசு பாஜக அரசு கூட்டணி அரசு கூட்டணி ஆட்சி தான் இப்ப நாளைக்கு கூத்தணி கட்சிகள் எல்லாம் வெளியே போயிட்டாங்கன்னா அந்த அரசு கவிழ்ந்து விடும் அப்ப என்ன பண்ணுவாங்க நாலாவாம் ஆண்டுக்கு மோடி தான் பிரதமர் அவருக்கு பெரும்பான்மை இல்லாவிட்டாலும் அவர்தான் பிரதமர்ன்னு சொல்லுவீங்களா இல்லையே இதுல பல குழப்பங்களை வைத்துக் கொண்டு ஏன் இந்த அவசரம் அது குழப்பங்கள் தலைமுறை சிக்கல்களை சொன்னதுக்கு அப்புறமும் அது தெரியும் தீவிரமா இருக்கிறத குறிப்பாக நாங்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் இதுவரைக்கும் வர்றது கே நான் மக்கள் மனதில்லை ஏற்பட்டதா கேள்வி